ஒரு சிலர் வந்துட்டு சேல் டீடை ரெஜிஸ்டர் பண்ணாம பவர் ஆஃப் அட்டார்னி மூலமா மட்டும் சொத்தை வந்துட்டு சில பேர் வாங்கிக்கிறாங்களே, அது சரியா? அப்படி சொத்தை வாங்குறவங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குதா?
பவர் ஆஃப் அட்டார்னி அப்படிங்கிறது வேற, சேல் டீட் அப்படிங்கிறது வேற. அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை வச்சு உங்களுக்கு ஒரு சேல் டீட் பண்ண முடியுமா, இல்ல பவர் ஆஃப் அட்டார்னியை வச்சு இன்னொருத்தருக்கு ஒரு சொத்தை கைமாத்தி விட முடியுமா அப்படின்னா முடியும். எப்போ அப்படின்னா,
பிரின்சிபல், அதாவது லேண்ட் ஓனர் இல்ல ஒரு விஷயத்த செய்யறதுக்காக தன்னால முடியாத பட்சத்துல இன்னொருத்தர் நம்ம நாமினேட் பண்றோம் இல்லையா, அவங்கள வந்து நம்ம ஏஜென்ட்னு சொல்லுவோம். சோ அப்படி கொடுக்கிற பிரின்சிபல் அந்த சேல் டீட் நடக்கிற அன்னைக்கு உயிரோட இருக்காரா அப்படின்னு செக் பண்ணணும். இன்கேஸ் அவர் இறந்துட்டாரு, பிரின்சிபல் உயிரோட இல்ல அப்படின்னா அந்த பவர் ஆஃப் அட்டார்னியே வந்து நல் அண்ட் வாய்ட் செல்லாது. அதே மாதிரி அந்த பவர் ஆஃப் அட்டார்னி அந்த இடத்தோட பிரின்சிபல் தான் நியமிச்ச ஏஜென்ட் வந்து தனக்காக அந்த இடத்த விற்க முடியும்னும், அந்த இடத்துக்கு உண்டான சேல் கன்சிடரேஷன், அதாவது விக்கிரய தொகையை வந்து வாங்குறதுக்கு ஏஜென்ட்டுக்கு உரிமை இருக்குன்னும் அந்த பவர் ஆஃப் அட்டார்னில வந்து தெளிவா குறிப்பிட்டிருக்கணும். பவர் ஆஃப் அட்டார்னில நிறைய வகை இருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி குறிப்பிட்ட நீங்க இந்த செயலுக்காக மட்டும்தான் நான் உங்களை நியமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சில ஸ்பெசிபிக் பர்பஸ்க்கு பவர் ஆஃப் அட்டார்னி எக்ஸிக்யூட் பண்ணிருப்பாங்க. சோ அந்த மாதிரி பவர் ஆஃப் அட்டார்னில அந்த ஏஜென்ட்டுக்கு விற்கிற பவர் இருக்கா இல்லையா அப்படின்னு தெளிவா குறிப்பிட்டிருக்கணும்.
அந்த power of attorney holder land ஓனரை ரெப்ரசென்ட் பண்ணி அந்த இடத்த வித்திருந்தாங்க அப்படின்னா அப்போ அந்த பத்திரம் செல்லும், அப்போ அந்த பர்ச்சேஸ் வந்து லீகலி வேலிட் தான்.